ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மணத்தக்காளி குழம்பு வைக்க போகிறோம். மணத்தக்காளி கீரை நம்ம வீட்டு தோட்டத்தில் நம்ம வந்து பிச்சது. அதை எடுத்து நம்ம தண்ணியில் அலசி ஒரு தட்டில் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். மணத்தக்காளி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு இன்றைக்கி நம்ம உங்களுக்கு செய்முறையில் காட்டிடலாம். அடுத்தது நம்ம மணத்தக்காளி குழம்புக்கு ஒரு தக்காளி, 2 வெள்ளாரி வெங்காயத்தை எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். சும்மா உங்களுக்கு காட்டுறதுக்காக ஒரு தக்காளியும் 2 வெங்காயத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதை நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம மணத்தக்காளி கீரையை அருவாள் மனையில் அரைகிறோம் பாருங்கள். எப்படி சூப்பராக அரிஞ்சிட்ருக்கோம் பாருங்கள். இது மாதிரி அரிஞ்சு பொடி பொடியாக அரிஞ்சு நம்ம வந்து கட் பண்ணி கட் பண்ணி வச்சிடலாம். இங்கே பாருங்கள், இது மாதிரி எல்லா கீரையும் பொடி பொடியாக கட் பண்ணி இதில் நம்ம அரிஞ்சிடலாம். மணத்தக்காளி குழம்புக்கு பொடி பொடியாக கட் பண்ணியாச்சு. கீரை அண்டு தக்காளி வெங்காயமும் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி.